SANGU POO Channel சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி சிக்கன் மிளகு வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துக்கலாம். 4 கிராம்பு, 2 பட்டை, வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். மஞ்சள் தயிர் சேர்த்து சிக்கன் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். வெங்காயம் வதங்கின உடனே சிக்கனையும் சேர்த்து வதக்கிக்கலாம். சிக்கன் தயிரில் ஒரு 10 நிமிஷம் ஊறணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். எண்ணெயிலே வதங்கட்டும், தண்ணி விடக்கூடாது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரை லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் பிழிஞ்சு விடும்போது நல்லாயிருக்கும், ஜூஸியாக இருக்கும். கொத்தமல்லியால் தூவி இறக்கிடலாம். ஒரு 20 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம SANGU POO Channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.